والصلاة والسلام على نبينا محمد وعلى آله وصحبه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد. அன்பார்ந்த சகோதரர்களே, சகோதரிகளே, நாங்கள் இன்று கிதாபா பாடத்திலே ஆறாவது பாடத்தை படிக்க வேண்டும். எங்களுக்கு தெரியும், நாங்கள் எங்களுடைய பிள்ளை அல் முஸ்தவல் அவ்வல் முதல் தரத்திலே சென்று தாலீமுல் கிதாபா என்கின்ற பாடத்தை புத்தகத்தை தெரிவு செய்வோம். அங்கிருந்து நாங்கள் ஆறாவது பாடத்துக்கு போவோம், அத்தர்சு சாதிஸ். இந்த பாடத்திலே ரா, ஜாய் இந்த இரண்டு ஹர்ஃபுகளை பற்றியும் தான் பார்க்க போகின்றோம். ரா, ஜாய் இந்த இரண்டு ஹர்ஃபுகளுக்கும் இடையிலே என்ன வித்தியாசம்? எழுத்தும் பொழுது ராவும் ஜாயும் ஒரே மாதிரி தான் எழுதப்படுகின்றது. வித்தியாசம் என்னவென்றால் ஜாய்க்கு மேலால் ஒரு புள்ளி இருக்கும். இதை எவ்வாறு நாங்கள் ஒரு தனி எழுத்தாக எழுதும் பொழுது ஒரு கலிமாவுடைய ஆரம்பத்திலே அல்லது கலிமாவுடைய இறுதியிலும் கூட அல்லது நடுவிலும் கூட அவர் வரலாம். பொதுவாக அதிகமாக ஒரு கலிமாவுடைய ஆரம்பத்திலே தனி எழுத்தாகத்தான் ரா எழுதப்படும். காரணம், அதற்கு பின்னால் இன்னொரு ஹர்ஃபை நாங்கள் இணைத்து எழுத முடியாது. ராவுக்கும் ஜாய்க்கும் முன்னால் இன்னொரு ஹர்ஃபை நாங்கள் இணைத்து எழுத முடியும், எழுதாமல் இருக்கக்கூடிய இடங்களும் இருக்கின்றன. எனவே இங்கே நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், ரா, ஜாய் இந்த இரண்டையும் தனியாக எழுதுகிற பொழுது எவ்வாறு எழுதப்பட வேண்டும் என்பது உங்களுக்கு காண்பிக்கப்பட்டிருக்கிறது. அடைப்புக்குறிக்குள் ரா, ஜாய் இந்த இரண்டு ஹர்ஃபுகளும் இணைத்து எழுதுகின்ற பொழுது இன்னொரு ஹர்ஃபோடு, முன்னால் உள்ள இன்னொரு ஹர்ஃபோடு இணைத்து சேர்த்து எழுதப்படுகிற பொழுது எவ்வாறு எழுதப்பட வேண்டும் என்பதை நீங்கள் பார்க்கின்றீர்கள். பிறகு இஸ்மா வரத்தித், செவிமடு, திரும்பவும் நீ சொல், சும் மக்துப், பிறகு எழுது என்று சொல்லியிருக்கிறார்கள். பாருங்கள், முதலாவது வரியை நீங்கள் பாருங்கள். ராஹ, ராஹ, ரா கலிமாவுடைய முதலெழுத்தாக வந்திருக்கிறது, தனியாக எழுதப்பட்டிருக்கிறது. ரஃபஅ, அதே போன்றுதான் பதரா, ரா கலிமாவிலே கடைசி ஹர்ஃபாக வந்திருக்கிறது, தனியாக எழுதப்பட்டிருக்கிறது. என்றால் தாலுடன் இன்னொரு ஹர்ஃபை ஒட்டி எழுத முடியாது. தால் தனியாகவும் ரா தனியாகவும் தான் வரும். அங்கே இடைவெளி விடப்பட மாட்டாது என்றாலும் இரண்டையும் ஒட்டி எழுதுவதில்லை. என்றால் தால் தால் இந்த ஹர்ஃபுகளுக்கு பிறகும் இன்னொரு ஹர்ஃப் வருகிற பொழுது அதனோடு எதையும் இணைக்க முடியாது. ரா ஜாய் போன்றே தான் தால் தால். அடுத்ததாக பாருங்கள், ரோஹ், ரோப, இங்கேயும் ரா எவ்வாறு எழுதப்பட்டிருக்கிறது, இங்கே ரஃபு செய்யப்பட்டிருக்கிறது. மேலே நாங்கள் ராவுக்கு ஃபத்ஹா இருப்பதை பார்க்கிறோம். இந்த வரியிலே தம்மா இருக்கிறது. ரூஹ், ருப, யன்ஷுரு, இங்கே ரா ஒரு கலிமாவுடைய கடைசியில் வந்திருக்கிறது, இணைத்து எழுதப்பட்டிருக்கிறது. எனவே இணைத்து எழுதப்படுகிற பொழுது எவ்வாறு ரா எழுதப்படும் என்பதை பார்க்கிறீர்கள். ரீம், இங்கே ராவுக்கு கஸ்ரா இருக்கிறது. ரீம், ரிஃப்க், இங்கேயும் கஸ்ரா இருக்கிறது. ஷரீக், இங்கேயும் அவ்வாறு தான். முதல் இரண்டு கலிமாக்களிலும் ரா முதல் எழுத்தாக தனியாக எழுதப்பட்டிருக்கிறது. கடைசி ஷரீக் என்ற கலிமாவிலே ரா இடையிலே எழுதப்பட்டிருக்கிறது. இடையிலே எழுதப்படுகிற பொழுது எவ்வாறு எழுதப்படுகிறது என்பதை அவதானிக்கிறீர்கள். அடுத்ததாக யர்பஹு, யர்ஹமு, துர், இங்கே ராவுக்கு சுக்கூன் இருக்கிறது. எனவே ராவுக்கு ஹரக்கத்துக்கள் வரலாம், அதே போன்று சுக்கூனும் வரலாம். ஒரு கலிமாவுடைய ஆரம்பத்திலோ இறுதியிலோ வரலாம், நடுவில் வரலாம். இவ்வாறு வருகிற பொழுது ரா தனியாக எழுதப்படக்கூடிய நிலைமை இருக்கிற துர் என்பதை போல முன்னால் உள்ள ஹர்ஃபோடு அதை இணைக்க முடியாது. அதே போன்று முன்னால் உள்ள ஹர்ஃபோடு இணைத்தொட்டி எழுதப்படுகிற நிலையும் இருக்கிறது. குறிப்பாக நடுவிலே அல்லது இறுதியிலே வருகிற பொழுது அவ்வாறு எழுதப்படும். எல்லா ஹர்ஃபுகளோடும் அதனை நாங்கள் ஒட்டி எழுத முடியாது. சில ஹர்ஃபுகளோடு ஒட்டி எழுதுவது முடியாத ஒன்று. பாருங்கள் அடுத்த வரியை, ஜாரா, இங்கே ஜாய் இருக்கிறது, அதுக்கு ஃபத்ஹா இருக்கிறது. ஜபத், ஜாய்க்கு ஃபத்ஹா இருக்கிறது. பராச அதே போன்று தான். ஜூர், ஜுஹைர், அருஸ், இங்கேயும் ஜாய்க்கு தம்மா இருக்கிறது. அடுத்ததாக பாருங்கள், ஜீர், ஜியாத், யசீத், இங்கே ஜாய்க்கு கெஸ்ரா இருக்கிறது. தனியாகவும் இணைத்தும் இவ்வாறு எழுதப்படுகிறது என்பதை பார்க்கிறீர்கள். முஸ்மின், யஸ்தான், இஜஹஸ், இங்கே ஜாய்க்கு சுகூன் இருக்கிறது. இப்போது நாங்கள் வருவோம் தமீசு பைன ஜாய் வத்தால். ஜாய் அதே போன்று தால், இந்த இரண்டு ஹர்ஃபுகளுக்கும் இடையிலே நாங்கள் எவ்வாறு வேறு பிரிப்பது? அஸ்ஸாய் தமிழிலே அல்லது நாங்கள் அரபு எழுத்துக்களை படிக்கின்ற பொழுது ஜாய்க்கு ஜா என்று சொல்வார்கள். அரபு மொழியிலும் அவ்வாறு சொல்வார்கள். அந்த பயன்பாடு அரேபியர்களிடத்தில் மிக குறைவு. அதிகமான பயன்பாடு ஜாய் என்று தான் சொல்வார்கள். ஜாய். எனவே ஜாய்க்கும் தாலுக்கும் இடையிலே உள்ள வித்தியாசம் எங்களுக்கு தெரியும். இரண்டுமே நாக்குடைய நுனியினால் சொல்லப்படக்கூடிய ஹர்ஃபுகள், தொரஃபுல் லிசான். ஆனால் ஜாய் சொல்லும் பொழுது நாக்குடைய நுனி எங்களுடைய பற்களுக்கு உள்ளே தான் இருக்கும். ஜாய் ஜாய். தால் சொல்லும் பொழுது எங்களுடைய நாக்குடைய நுனி மேல் பற்களிலே பட்டுக்கொண்டு சற்று வெளியாக இருக்கும். எங்களுக்கு தெரியும் தால். அதே போன்று வா, அதே போன்று ச, இவைகள் ஒரே இடத்திலிருந்து தான் வெளிப்படுகின்றன. இங்கே பாருங்கள் இரண்டுக்கும் இடையிலே உள்ள வித்தியாசத்தை. முதலாவதாக ஜல்ல தல்ல, ஜல்ல தல்ல. ஆங்கிலத்தில் நீங்கள் இந்த ஜாயை உதாரணமாக எந்த இடத்துக்கு ஒப்பிடலாம் என்றால் ஜீக்கு, ஜட்டுக்கு ஒப்பிடலாம். எனவே ஜல்ல தல்ல, ஜல்ல தல்ல, ஹதம ஹசம, இங்கேயும் தாலும் ஜாயும் இருக்கின்றன, கலிமாவுடைய நடுவிலே வந்திருக்கின்றன. யபுத்து யபுஸ்ஸு, பாருங்கள் யபுத்து யபுஸ்ஸு, கலிமாவுடைய கடைசியிலே தாலும் ஜாயும் இருக்கின்றன. அடுத்ததாக பாருங்கள் ஜிமாம் திமாம், ஜிமாம் திமாம், ذاد زاد, عزل عذل, زكي ذكي, يذوي يزوي, يذوي يزوي. எனவே ஹர்ஃபுகளுக்கு இடையிலே நாங்கள் வித்தியாசப்படுத்த தெரிந்திருக்க வேண்டும். எனவே அப்போதுதான் அந்த மொழியை நாங்கள் சரியாக உச்சரிக்க முடியும். எங்களுக்கு முன்னால் உள்ளவர்களுக்கு நாங்கள் என்ன மொழிகிறோம் என்பதை வித்தியாசப்படுத்தி காட்ட முடியும். அதே போன்று மற்றவர்கள் மொழிகின்ற பொழுது அதனை வித்தியாசப்படுத்தி புரிந்து கொள்ள முடியும். இல்லை என்றால் நாங்கள் கருத்தை கூட பிழையாக புரிந்து கொள்வோம், ஹர்ஃபுகளுக்கு இடையிலே உள்ள வித்தியாசங்கள் எங்களுக்கு தெரியாவிட்டால். அடுத்ததாக தத்ரீபாத் பயிற்சிகள். அத்தத்ரீபுல் அவ்வல், முதலாவது தத்ரீப். ضع خطا تحت الكلمات التي فيها حرف الذال. ذال இருக்கக்கூடிய ஹர்ஃப்களுக்கு கீழால் ஒரு கோடும் வஹத்தைனி இரண்டு கோடுகள் இட வேண்டும். تحت الكلمات التي فيها حرف الزاي. ஜாய் இருக்கக்கூடிய ஹர்ஃப்களுக்கு கீழால் இரண்டு கோடுகளை நீங்கள் இட வேண்டும். இங்கே பல கலிமாக்கள் உங்களுக்கு தந்திருக்கிறார்கள். துனூப், ஜுஹூர், யுஸ்ஜி, யுத்கி, மதாக், மஸ்தான், முந்து, மர்சூக், லதீத், அசீஸ், யதூத், நதீர், நசீர்.
அத்தத்ரீபு தானி, இரண்டாவது பயிற்சி. நீங்கள் கலிமா ஒரு இங்கே பல ஹர்ஃபுகள் தந்திருக்கிறார்கள், அவற்றிலிருந்து கலிமாக்களை உருவாக்க வேண்டும். அவற்றை இணைத்து ஒரு கலிமாவை உருவாக்க வேண்டும். பாருங்கள், சிலில் ஹுரூஃப் அத்தாலியத்த லிதுகவ்வின மின்ஹா கலிமாத். ரா, ஜாய், யா, நூன். இந்த நான்கு ஹர்ஃபுகளை நீங்கள் இணைத்தால் ரசீன் என்கின்ற ஒரு கலிமா வரும். அதே போன்று தான் நீங்கள் ஒவ்வொரு பயிற்சியையும் செய்ய வேண்டும். அடுத்ததாக தமீசு பைன ஜாய் வல் ஜீம். ஜாய்க்கும் ஜீமுக்கும் இடையிலே உள்ள வித்தியாசம். ஜாய் அதே போன்று ஜீம். சிலருக்கு இது சிரமமாக இருக்கலாம், சில மொழியை பேசுகிறவர்களுக்கு இதில் வித்தியாசப்படுத்துவது சிரமமாக இருக்கலாம். இரண்டுக்கும் இடையிலே வித்தியாசத்தை நீங்கள் பாருங்கள். ஜார, ஜார. எனவே ஜார, ஜார ஆங்கிலத்திலே ஜீமுக்கு நெருக்கமானது ஜே. எனவே ஜார, ஜார, ஜாத, ஜாத, ஜௌஜ், ஜௌஸ், யஸ்அரு, யஜ்அரு, ஜியாத், ஜியாத், யஜூல், யசூல். இன்ஷா அல்லாஹ் மீண்டும் நாங்கள் அடுத்த பாடத்திலே உங்களை சந்திப்போம்.